நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
கிளேஸ் புரூக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி கொலு மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டு பூஜைகள் செய்து கொண்டாடுவார்கள். அதுபோலவே இந்த ஆண்டும் சிறப்பாக இருபுறமும் மயில்கள் அழகாக தோகை விரித்து நிற்பது போன்ற காட்சியை கண்முன் நிறுத்தும் வகையில் படிக்கட்டுகளை அமைத்து கடவுள்களின் திரு உருவங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. மேலும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் எடுத்துக்காட்டும் காட்சிகள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தது. அதில் கைலாயம், அறுபடை வீடுகள், கிருஷ்ணலீலா, நரசிம்ம அவதாரம், கடோத்கஜன், மனுநீதிச் சோழன், ராமாயணம், டோலக்பூர், கிளேஸ் புரூக் இல்ல திருமணம், சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த கதை போன்ற பல காட்சிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கொலு மண்டபத்தில் தினமும் பல வகையான பிரசாதத்தை படைத்து பூஜை செய்து வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் மற்றும் வளையல்களை பார்வையிட வரும் அனைவருக்கும் கொடுத்து பிரசாதமும் வழங்கினர். பவானி மருத்துவமனையிலிருந்து டாக்டர் பவானி, பெர்லண்ட்ஸ் காவல் நிலையத்திலிருந்து ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள், நடிகர் பெஞ்சமின் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து கொலு மண்டபத்தை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் கிளேஸ் புரூக் பப்ளிக் பள்ளி முதல்வர் டாக்டர் புவனேஸ்வரி மற்றும் பல ஆசிரியர்களும் வந்து கொலு படிக்கட்டுகளை பார்த்து ரசித்தனர். மேலும் பல பெற்றோர்களும் கொலு மண்டபத்தை பார்த்து அங்கிருக்கும் அனைத்து காட்சிகளையும் கண்டு ரசித்தனர். மாணவர்களும் தினமும் நவராத்திரி கொலுவை சென்று பார்த்து மகிழ்ந்தனர். தினமும் பூஜையின் போது மாணவ மாணவிகள் பல வகையான பக்தி பாடல்களையும் பாடினர். ஒன்பது நாள் கொலு நிகழ்வு முடிந்து பத்தாம் நாள் விஜயதசமி அன்று கொலு மண்டபத்தில் புதிதாக முதன் முதலாக பள்ளியில் சேரும் மாணவர்களை நெல்லில் எழுத பழகுவார்கள். இதை வித்யாரம்பம் என்பார்கள். இந்த நிகழ்வு அக்டோபர் இரண்டாம் தேதி சிறப்பாக நடைபெறும். இந்த நிகழ்வுடன் விழா இனிதே நிறைவுறும். இந்த நவராத்திரி கொலு மற்றும் அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளி முதல்வர் கோமதி ராணி மற்றும் பள்ளியின் ஆசிரியை ஆசிரியர்கள் சிறப்பாக செய்துள்ளனர்.
நாங்க சென்ற ஆண்டு வந்து இங்க கைலாயம் வச்சு நாங்க தீம் ஒர்க் பண்ணியிருந்தோம். இந்த வருடம் வந்து மயிலை வச்சு நாங்க பண்ணியிருந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து ராமாயணம், அறுபடை வீடுகள், பிட்டுக்கு மண் சுமந்தது, கல்யாண வைபவம், இன்னும் குழந்தைங்களுக்காக இருக்கக்கூடிய ஆம், சின்ன சின்ன பொம்மைகள் இதெல்லாமே வச்சிருக்கோம். இதை இதை பாக்குறதுனால குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா வரலாறு முக்கியமா தெரியும், தமிழ் ரீதியாவும் இன்னும் சிறப்பா தெரியும் எல்லாமே. அதனால நாங்க குழந்தைங்களை பேஸ் பண்ணி இதெல்லாம் கான்செப்ட் வைஸ் வச்சிருக்கோம். நன்றி. நாங்க கிளேஸ்புரூக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்.
நாங்க கிளேஸ்புரூக் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நகரைமலை அடிவாரம், அந்த கிளேஸ்புரூக் ஸ்கூல்ல இருந்து பேசுறோங்க. ஆஹ் எங்க ஸ்கூல்ல நவராத்திரி கொலு வந்து வச்சிருக்கோம்.
ஆஹ் எங்களோட மேனேஜ்மெண்ட், பிரின்சிபல், டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட்டோட, அவங்களோட ஹார்ட் ஒர்க்கோட நாங்க வந்து நவராத்திரி கொலு வந்து வச்சிருக்கோம். நான் இந்த ஸ்கூல்ல ஒரு செவன் இயர்ஸா ஒர்க் பண்றேன். செவன் இயர்ஸுமே வந்துட்டு கொலு வந்து இந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இருந்தே இதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கொலு எதுக்கு வைக்கிறாங்க, நவராத்திரி எதுக்கு, நவராத்திரியில கொலு எதுக்காக வைக்கிறாங்கன்றத பத்தி நான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்துட்டு துர்க்கைக்காக, துர்க்கை அம்மனை வழிபடணுங்கிறதுக்காக அந்த மூணு நாள் வந்து வழிபடுவோம். அடுத்த மூணு நாள் லக்ஷ்மிக்காக, லக்ஷ்மி தேவிக்காக வழிபடுறோம். அடுத்த மூணு நாள், கடைசி மூணு நாள் சரஸ்வதிக்காக வழிபடுறாங்க. அந்த பத்தாவது நாள், அந்த ஒன்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் விஜயதசமியா நம்ம வந்து கொண்டாடுறோம். அந்த விஜயதசமி அன்னைக்கு கல்வி வந்து சிறப்பு சிறப்பா இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் எல்லாம் போடுவாங்க. அந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், விஜயதசமியில அட்மிஷன் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதுனால கல்விக்காக விஜயதசமி அன்னைக்கு அட்மிஷன் போடுவாங்க. ஆஹ் மூணு நாள் சொன்னேன் இல்லைங்களா, துர்கா தேவிக்காக வழிபடுறோன்ட்டு, தைரியமா இருக்கணும், எல்லாத்துலயும் வந்து ரொம்ப இதுவா பண்ணணும்ன்றதுக்காக துர்கா தேவிக்கு. ரெண்டாவது லக்ஷ்மிக்காக பண்றது வந்து செல்வம் செழிக்கணுங்கிறதுக்காக அந்த வழிபாடு. மூணாவது சரஸ்வதிக்கு வந்து கல்வியில மேன்மேலும் வளரணும் அப்படின்றதுக்காக அந்த வழிபாடு. இதை வந்து நாங்க எதுக்காக இப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா, குழந்தைங்க எல்லாருமே இதை பத்தின ஆஹ் அறிவோட வளரணும், இது இதை பத்தின விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும்ன்றதுக்காக இந்த கொலு வந்து வச்சிருக்கோம். இன்னொன்னு, ஒவ்வொரு நாளும் குழந்தைங்க யூகேஜி குழந்தைங்கள லக்ஷ்மின்னு பார்த்தோம்னா ஆஹ் விலங்குகள் வச்சிருக்கோம், மனிதர்கள் வச்சிருக்கோம், தெய்வம் வச்சிருக்கோம். மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்ததுன்றத சொல்றதுக்காக தான் இந்த படிக்கட்டுகள்ல பொம்மைகள் வந்து அடுக்கி வச்சிருக்கோம்.
எங்க ஸ்கூல் வந்து Glazebrook Matriculation Higher Secondary School, Nagaraimalai அடிவாரத்துல இருக்கு. இவங்க வந்து கொலு பத்தின அந்த ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ஸை சொன்னாங்க. நாங்க ஸ்கூல்ல வைக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, கிரியேட்டிவிட்டி, ஆர்ட், இந்த கல்ச்சர் எல்லாம் டெவலப் ஆகணும், அந்த ரீசனுக்காக தான் வச்சிருக்கோம். ஏன்னா நாங்க வந்து நான் ரிலீஜியஸ் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே செலிப்ரேட் பண்ணுவோம். நவராத்திரி மாத்திரம் இல்ல, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம், ரம்ஜானும் கொண்டாடுவோம்.
கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.